உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் தமிழ்வாணன் பேசுகிறேன். இந்த ஆடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வரக்கூடிய 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய நண்பர்கள் பல பேர் கேட்டுட்ருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு சின்ன விளக்கத்தை கொடுக்க போகிறேன். முக்கியமாக நம்ம சுய ஜாதகத்தை வச்சு தான் ஜாதகத்தை அனலைஸ் பண்ண முடியும். அப்படி இல்லாமல் பொதுவாக நம்ம ராசியை மட்டும் வச்சு பார்த்தோம்னு சொன்னால் 20% இல்லை 15% தான் ஒத்துப்போகுமே தவிர ஒருபோதும் முழுமையான பலனை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் பிறக்கக்கூடிய நேரம் என்பது, காலம் என்பது ரொம்ப வித்தியாசமானது. ஒவ்வொருடைய ஜாதகமுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்கானது. அப்போ ஒருபோதும் ராசியை மட்டுமே வச்சு, நட்சத்திரத்தை மட்டுமே வச்சு நம்ம பலன் சொல்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். வரக்கூடிய 2026 ஒவ்வொரு கிரகத்தை வச்சு நம்ம பலன் சொல்லலாம். முதல்ல ராகுவை பற்றி நம்ம பேசி ஆகணும். ஏன்னா ராகு தன்னுடைய சுயசாரத்துக்கு போய் அமர்ந்து கிட்டத்தட்ட 10 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. எப்பொழுதுமே ஒரு கிரகம் தன்னுடைய சுயசாரத்தில் அமரும் பொழுது, தன்னுடைய சொந்த காலில் நிற்கும் போது கண்டிப்பாக பலம் அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, ராகு தன்னுடைய சுயசாரமான சதயத்துலேயும் கேது தன்னுடைய சுயசாரமான மகத்திலையும் அமர்ந்திருக்கிறாங்க. சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு தறிகெட்டு ஆடும். ஏன்னா கும்பம்ன்றது உங்களுக்கே தெரியும், காலபுருஷனுக்கு 11வது இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் ஒரு அசுப கிரகம், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அசுரர்களை குறிக்கக்கூடிய ராகு பகவான் அங்கே இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சிக்கல்களை கொடுப்பார். அவர் வந்து கிட்டத்தட்ட 7 மாதங்களுக்கு மேலே ஆயிடுச்சு அந்த இடத்துக்கு. அப்போ இருந்தே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அரசியல்லையும் சரி உலகத்துலேயும் சரி பலவிதமான சிக்கல்களை நீங்கள் பார்த்துட்டு வந்துருப்பீங்க. நிறைய பேரழிவுகள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. கடந்த 10 தினங்களுக்கு முன்னாடி இலங்கையில் ஒரு பேரழிவு வந்துச்சு இல்லைங்களா? அந்த பேரழிவில் முக்கியமான ஒரு தகவல் என்னென்னா, ராகு தன்னுடைய சுயசாரமான சதயத்தில் போய் அமரும் பொழுது தான் அந்த அமைப்பு ஏற்பட்டது. இன்னும் வந்து என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு தன்னுடைய 11வது வீட்டில் இருந்து பலம் பெறும் பொழுது நிச்சயமாக மனிதர்களிடத்தில் பேராசைகள் அதிகமாகும். கனவுகள் நிறைய பிரம்மாண்டமாக பண்ணி முடிச்சிடணும், தவறான வழிகளுக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்தில் மனிதர்கள் ராகு கும்பத்திலிருந்து அதுக்கடுத்து மகரத்துக்கு வர்ற வரையுமே நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது ரொம்ப எந்த காலம், குறிப்பிட்ட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஜூன் ஜூலை வரையும், 2026 ஜூன் ஜூலை வரையுமே நம்ம நண்பர்கள் அனைவருமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எக்காரணத்தை கொண்டும் தவறான செயல்களில் ஈடுபடுறதை தவிர்த்துடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா ராகுன்னா யமன் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து 11ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது பலவிதமான சிக்கல்களை கொடுப்பார். இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நிறைய மதக்கலவரங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய உயிரிழப்புகள், நிறைய இயற்கை சீற்றங்கள், அதுவும் சனி வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் நீர் ராசியில் அமர்ந்து ஸ்ட்ராங்காக இருக்கார். அது வந்து காலபுருஷனுக்கு 12வது இடம், மோட்சஸ்தானம் சொல்லுவாங்க. மோட்சஸ்தானத்தில் சனி அமரும் பொழுது அவர் பெரிய விஷயத்தை கொடுப்பார், பெரிய மோட்சத்தை நிறைய பேருக்கு கொடுப்பார்.
ஆனால் ராகு அதை விட பன்மடங்காக 11 லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அவர் அதுக்கும் மேலே அதிகமாக தீமைகள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வரக்கூடிய இந்த 7 மாதங்கள் கவனமாக இருக்கணும். வெளியில் போகும்போது வரும்பொழுது நிச்சயமாக ஜாக்கிரதையாக நம்ம போயிட்டு வரணும். டூர் மாதிரி பிளான் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இந்த 6 மாதங்களுக்கு அப்புறம் பிளான் பண்ணுங்கள். குடும்பத்தோடு வெளியில் போகிறது வரதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துடுங்க. அந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா நிச்சயமாக நோய் தொற்றுகள் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உலக அரசியலையும் நாம் உற்று பார்க்கும் பொழுதும் இந்த ஜோதிடத்தை உற்று பார்க்கும் பொழுதும் நிச்சயமாக 2019 லாக்டவுன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ராகு தன்னுடைய சுயசாரமான திருவாதிரையிலையும் கேது தன்னுடைய சுயசாரமான மூலத்திலையும் இருந்தாங்க. அப்போ தான் அந்த பேரழிவு வந்தது. அதே போல் இப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா ராகுவும் கேதுவும் தன்னுடைய சுயசாரத்தில் அமரப்போகிறார்கள், அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய காலகட்டம் என்பது மிகவும் மோசமான சூழ்நிலையில் இருப்பதால் தயவு செய்து உங்களுடைய குலதெய்வங்களை வணங்கிக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். முக்களவை பொடி, அப்படி இல்லை என்றால் முக்கூட்டு சூரணம் என்று சொல்லக்கூடிய இந்த சூரணத்தெல்லாம் வாங்கி பயன்படுத்தி சாப்பிடுங்க. அதே போல் இயற்கைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. இயற்கையை காப்பாற்ற முயற்சி பண்ணுங்கள். மரக்கன்றுகள் வைக்கிறது, நிறைய பறவைகளுக்கு வந்து உணவு வைக்கிறது, இல்லை மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வைக்கிறது, நாய்களுக்கு குரங்குகளுக்கு இதெல்லாம் உணவளிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். இயற்கையை நேசிங்க, உடனிருப்பவர்களை நேசிங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னார் வள்ளலார். அதே மாதிரி நாமளும் இந்த மனிதநேயத்தோடு எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துங்க. எதையும் பாகுபாடு பார்க்காம இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த காலகட்டத்தில் நம்ம தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்மிடம் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்தி கொண்டு நல்ல நிலைக்கு நாம் போகணும்னு சொன்னால் கண்டிப்பாக இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால நிச்சயமாக நாமெல்லாம் வந்து தண்டிக்கப்படுவோம். இன்னும் 2-2.5 வருடங்கள் வந்து நம்ம நிறைய விஷயங்களை பார்ப்போம். அதுக்குள்ளே நாம் திருந்திக்க வழியை நம்ம தேடுவோம். நன்றி நண்பர்களை, மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.